அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பிடல. ஸோ இப்போ பரோட்டா வாங்கியிருக்கோம். பரோட்டா வாங்கி சாப்பிட்ருக்கிட்ட கூட மச்சானை வந்திருக்காரு. இங்கே ஒரு ஏதோ கொஞ்சம் ஒரு சோகமாக அலுவல். ஸோ அதுக்காக வந்துட்டு கிளம்பும்போது நானும் மச்சானா பசி பரோட்டா சாப்பிட்லான்னு ஹோட்டலுக்கு வந்தோம். பரோட்டா வாங்கி பிச்சு போட்டாச்சு. அப்படியே அந்த சேர்வாயை எடுத்து மேலே ஊற்றிடுவோம். மேலே ஊற்றிட்டு அப்படியே ஒரு லெவலாக பார்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு அதை வந்து அப்படியே ஒரு சின்னசாக ஒரு பீஸ் எடுத்து வச்சு அப்படி கிள்ளிட்டு அப்படியே அழுக்காக எடுத்து அப்படியே வாயில் சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க எப்படி இது பார்க்கலாம், வாங்க சாப்பிட்லாம். அப்பா சரியாகுது, சூப்பராகுது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு அந்த பரோட்டா தயிர் பச்சடி வந்து ஒரு மாசான ஒரு தயிர் பச்சடி நல்லா கட்டியாக இருந்தது. சரிங்களா? இந்த மாதிரி பரோட்டாவும் வெஜ்ஜு குருமாவும் கூட சைட் டிஷ்ஷாக வந்து தயிர் பச்சடி உங்களுக்கு பிடித்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பதிவு மச்சான் பரோட்டா தான் சாப்பிட்ருக்காரு. பாவம் அவர் பசியில் கொஞ்சம் வாடி போயிட்டார். சரி எங்கடா சாப்பிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏ டு பி ஹோட்டல் தான் சாப்பிட்ருக்கோம். அதுதான் சாப்பிட்ருக்கோம். மச்சானை விரும்பி சாப்பிட்ருக்கோம். அப்படியே ஓகே, அப்படியே பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்ருக்கேன் இப்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காப்பி காப்பி வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம அப்படியே சாப்பிட்டுருக்கோம். தயிர் பச்சடி போட்டு அப்படியே ஒரு லெவலில் ஒரு மாதம் ஒரு போடு போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு சரியாக இருந்தது. ஒரு பரோட்டா செமையாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு அருமையாக சுட சுட போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அருமையாக கேட்டதுக்கப்புறம் அதை வந்து ரெடி பண்ணி, ரெடிமேட் இல்லை, அவங்க ரெடி பண்ணி சுட சுட போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆமாம் நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம சாப்பிட்டு முடித்தாச்சு. நம்ம சாப்பிட்டு முடித்து நம்ம பதிவு முடிவு கடைசிக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள். இந்த பரோட்டா உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லை கண்டிப்பாக பரோட்டாவுக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, ஓகே நம்ம பதிவு கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ அந்த பதிவு பிடித்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.